டிக்டாக்ல இருக்கும் அன்பு உள்ளவங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் உங்கள் சங்கீதா எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த வேளையில் வந்து நேற்று என்னோடய பர்த்டே வந்து நான் போட்டிருந்தேன் டிக்டாக்ல. நிறைய அன்பு உள்ளங்கள் வந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்லலாம் பேசியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் இந்த வேலையில் மனமார்ந்த நன்றி நான் சொல்லிக்கிறேன். இதே வேளையில் வந்து இங்கே நிறைய கிளாஸ் பயிற்சி எடுக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயம் சங்கீதா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் அனுப்புகிற இந்த வீடியோவில் இந்த டிக்டாக்கில் பார்த்து நிறையா வர முடியாத நல்ல உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த அன்பான உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம டிக்டாக்கில் பர்த்டே விஷ் பண்ணணும், எழுந்தி அனுப்பணும் அப்படின்றதே பெரிய விஷயம். இந்த அன்பு உள்ளங்களால தான் இதை செய்ய முடியும். நேற்று யாரெல்லாம் வாழ் சொல்லியிருந்தீங்களோ இந்த அன்பான உள்ளத்துங்களுக்கு நான் இந்த ஆன்மீகத்தை பற்றி உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். இன்னிலேருந்து யாரெல்லாம் வந்து இந்த டிக்டாக் பார்த்துட்டு சங்கீதா ஃபாலோ பண்ணி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரபஞ்சம்னா என்ன, ஒரு மனிதன் வந்து எப்படி வாழ்கிறதுக்கு என்ன நமக்கு என்ன தகுதி அப்படின்ற நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்பாக இருப்பீங்க. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து பிரபஞ்சனால என்னன்னு தெரியாமல் இருக்குது. ஸோ நம்ம பிரபஞ்சனா என்னன்னு தெரியும், நம்ம ஆத்மானா என்னன்னு தெரியணும். நிறைய விஷயங்களை பிரபஞ்சம் கொடுக்க காத்திருக்கு. நம்ம அது சரியான வழிமுறையில் பிரபஞ்சத்தை கேட்குறதுல அதை எப்படி கேட்கணும்னு நமக்கு தெரியல. இதை தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன் இந்த அன்பு உள்ளங்களுக்கு. இதை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளையிலேருந்து இன்றைக்கி இப்போ இந்த முன்னாடி இந்த டிக்டாக் பார்க்குற நீங்கள் இதை செய்யுங்க. கண்டிப்பாக அதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்மாலாம் போய் நீங்கள் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு இதுதான் ஒரு சித்தர் வழிமுறையில் ஒரு ரகசியம்னு கூட சொல்லலாம். இதை ஃபாலோ பண்ணுங்களேன். நீ உங்கள் கண்ணு மண்ணுக்கு ஓகே, உங்களுக்கு வந்து இன்றைக்கி மொதல் நாள் பயிற்சி, மொதல் நாள் கிளாஸ்க்குள்ளே நீங்கள் வரீங்க. அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், ஏன் அம்மா அப்பா வயசானவங்க யாரெல்லாம் வந்து நிம்மதியாக இருக்கணும் வாழ்க்கையில். எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பணம் காசு ஏழைகள் யாராக இருந்தாலுமே வாழ்க்கையில் நிம்மதின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அதுதான் வாழ்க்கை ரொம்ப இனிமையும். நான் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், அப்படி போதும். ஏன்னா இப்போ நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இன்னும் போராடிட்டு தான் இருக்கு. இந்த வாழ்க்கையில் கஷ்டம், போராட்டம், இன்பம், துன்பம், இதை ரெண்டுமே கலந்து வர்றது தான் வாழ்க்கை. ஸோ இதை கடந்து போகிறதுக்கு சில வழிமுறைகளில் பிரபஞ்ச ரகசியத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் சங்கீதா. இதை ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ மொதல் நாள் மொதல் கிளாஸ்க்குள்ளே போகிறோம். நீங்கள் ஒரு சின்ன பிரார்த்தனை போட்டுக்கோங்க. மொதல் குளிச்சிடுங்க, சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை போட்டுட்டு உங்கள் காடியில் செய்யலாம், இல்லை நீங்கள் வெளியே போய் பிரபஞ்சம் பார்க்குற மாதிரி செய்யலாம், இல்லை தனிப்பட்ட உங்கள் ரூமில் நின்று உங்கள் அறையில் செய்யலாம். அது உங்கள் விருப்பத்தை உங்கள் மனநிலை பொறுத்திருக்கு. ஏன்னா இந்த பயிற்சி எடுக்கிறவங்க இந்த கிளாஸ்க்குள்ளே வரவங்க வந்து இங்கே எடுக்கும்போது வந்து நம்ம இந்த கிளாஸ்க்குள்ளே சொல்லிக் கொடுக்கும்போது நிறைய விஷயம் தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். இப்போ நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன், இந்த ஃபோன் மூலியமாக தான் நம்ம இதை பேச போகிறதுனால நீங்கள் முதல் நாள் கிளாஸில் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டா, நீர், நெருப்பு, வானம், பூமி, காற்று, இது அனைத்து தான் அஞ்சு தான் பஞ்சபூதம். நம்ம உடம்புலேயும் அதுதான் இருக்குது. அஞ்சு பஞ்சபூதத்துக்கு முதல் நன்றி சொல்லிவிட்டு உங்களை படைத்த இறைவனுக்கும் மனசார் நன்றி சொல்லிட்டு உங்கள் ஆத்மாவுக்கும் ஒரு நன்றி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மொதல் கிளாஸில் என்ன திரும்ப பயிற்சி கற்றுக்க போகிறீங்க? உங்கள் கண்ணு மண்ணுக்கு எத்தனை மனிதர்கள் யாரை பார்த்தாலுமே நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், உங்கள் தெரியாதவங்களா இருக்கட்டும், ஏன் உங்கள் எதிரியாக இருக்கட்டும், உங்களை கஷ்டப்படுத்துனவங்களா இருக்கட்டும், இன்முகத்தோடு உங்கள் மனசார மனசார எந்த குறைகளுமே இல்லாமல் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னா நன்றி மட்டுமே சொல்ல போகிறீங்க. ம் இது எதுக்காக சங்கீதா வந்து நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இது வந்து நம்ம பல கர்மங்களை கழிக்கிறது. நம்ம மனசு பாரமாக இருக்கும், இல்லை எப்பயுமே ஒரு குழப்பமாக இருக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்காமல் இருப்போம், ஏதோ ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே இருப்போம். ஸோ இதெல்லாம் வெளியே வந்து நீங்கள் நீங்களாக உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த முதல் நாள் பயிற்சி. யாரெல்லாம் வந்து இந்த சங்கீதாவுக்கு என்ன பாருங்கள், சங்கீதாவுக்கு பர்த்டேனோன்னு எவ்வளோ பேர் வாழ்த்துனீங்க. அதுக்கு பார்க்குறதுக்கோ கேட்குறதுக்கோ ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அது எனக்கு படிக்கிறதுக்கு நினச்சேன், சங்கீதாவுக்கும் இவ்வளோ பேர் கண்ணுக்கு தெரியாமல் இருக்காங்களா, நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம அன்பு உள்ளவங்க அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. அன்பானவங்க நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் அவங்களுக்கும் நான் மனசார்ந்த நன்றி சொல்லணும். எப்பயுமே ஒரு டிக்டாக் போட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைங்களுமே எனக்கு நிறைய வாழ்த்து சொல்லுவீங்க, நிறைய விஷயம் பேசுவீங்க, லைக் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த நம்ம நாட்டில் மலேசியாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், எந்த நாட்டில் நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா என்ன நினச்சிக்கோங்க, உங்கள் தாயார் நினச்சிக்கோங்க, உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன ஒரு குருவான்னு நீங்கள் எடுத்துகிட்டு அப்படி கேள்விகள் இருந்தாலுமே நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், இதுக்குள்ளே வர பண்ணலாம். இது வந்து கடல் அளவு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க நிறைய விஷயத்து காத்திருக்கு. அப்படின்னும் போது அடிப்படை நமக்கு தெரிஞ்சுருக்கணும் இல்லையா? ம் சரிங்களா? நாளையிலேருந்து நான் சங்கீதா ரொம்ப பேச மாட்டேன், ஸ்வீட்டாக எது முக்கியமோ அது மட்டும் தான் பேசுவேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கண்ணு முன்னுக்கு யாரெல்லாம் வராங்களோ, ஒரு நாள் பூரா நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்க, யாரோடலாம் பேசுகிறீங்க, இல்லை யாரும் வராங்களோ, அது எந்த நாட்டுக்காரவங்க யாராக இருந்தாலுமே அவங்கள பார்த்துட்டு மனசார ஒரு நன்றி சொல்லுங்கள். இது முதல் நாள் பயிற்சி. இதை செஞ்சுட்டே வாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப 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 வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். இதுதான் முதல் நாள் கிளாஸ், முதல் பயிற்சி. அதை சந்தோஷமாகவே செஞ்சு பாருங்கள். அதை செஞ்சுட்டு இருக்கீங்க, இல்லை காடியில் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச நல்ல பாடு இசை தான் வந்து மனசை ஒரு நாளை படுத்தும். அதுதான் நிறைய இன்பத்தை அள்ளி கொடுக்கும். சந்தோஷன்றது இசை மட்டும்தான். ஏன்னா நம்ம என்ன அலைகள் வந்து நம்ம சயின்ஸ்லேயே சொல்கிறது ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் என்ன அலைகள் நம்மளுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால நம்ம வந்து நடந்ததே நினச்சிட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அதெல்லாம் தூக்கி போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு நீங்கள் உங்கள் கண்ணு முன்னுக்கு யாரெல்லாம் தோன்றுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிகிட்டே இருங்க. பார்க்குறவங்களும் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியும். ம் சரிங்களா? இதை கண்டிப்பாக உள்ள போய் இதை நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன விஷயம் இல்லை, கொஞ்சம் பெரிய விஷயமே. இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நிறைய அற்புதங்கள் காத்திருக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. பிரபஞ்சம் சரி நன்றி சொல்கிறலாம் என்ன நடக்குது, பிரபஞ்சம் உங்களை கண்ணை திறந்து பார்க்கும்போது உங்கள் லைஃப் மாறப்போது. நீங்களும் பத்தோட பதினொன்றும் இல்லாமல் அமுதா, அதாவது பத்தோட பதினொன்னோட இல்லாமல் நீங்களும் வந்து நிறைய இன்பத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அமுதத்தையும் நீங்கள் வந்து இதில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. தித்தி தித்திப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.